Hi friends, welcome to my channel. இன்றைக்கி கால்சியம் சத்து நிறைஞ்ச, கால்சியம் சத்து, அயன் சத்து, புரோட்டீன் சத்து, புரோட்டீன் ரிச்சாக இருக்கிற உளுந்து ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாட்டி காலத்தில் செய்கிற மாதிரி உளுந்தங்கஞ்சி அதே மாதிரி இன்றைக்கி பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணுற மாதிரி டக்குன்னு இது பண்ணுறதுக்கு குக்கரில் வச்சோன்னா மேக்ஸிமம் ஒரு 1/4 மணி நேரம் தான் ஆகும். அதுக்குள்ளே நம்ம பண்ணி முடிச்சிடலாம், ரெடி பண்ணிடலாம். எங்கள் பாட்டி வந்து எங்களுக்கு இப்படி தான் பண்ணி தருவாங்க. அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய துண்டு சுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். நீங்கள் இதை சும்மா பாத்திரத்துலையும் செய்யலாம். உளுந்து வேக கொஞ்சம் டைம் ஆகும், அதனால் குக்கரில் செய்கிறேன். உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து தான் சேர்த்து செய்யணும். வெள்ளை உளுந்து போட்டால் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து மாவு திரிச்சி பண்ணி அதை நனைய போட்டு அதை அரைச்சி அதை பால் எடுத்து பண்ணுவாங்க. அந்த காலத்துலலாம் இவ்வளோ வேலைலாம் பண்ணது கிடையாது. இந்த மாதிரி சிம்பிளாக டக்குன்னு செய்கிற மாதிரி நான் சொல்லித்தரேன். இதே மாதிரி பண்ணுங்கள். இப்போ இந்த கிளாஸுக்கு 3/4 கிளாஸு அளவுக்கு இந்த கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது கூட அந்த 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இந்த பச்சரிசி வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் ஃபுல்லுமே கருப்பு உளுந்து சேர்த்து செய்யலாம். எதுக்கு பச்சரிசி சேர்க்குறோன்னா, அந்த உளுந்து வந்து உளுந்து மட்டும் தனியாக கஞ்சி செய்யும்போது ஒரு மாதிரி வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். அதனால் அந்த பச்சரிசி சேர்த்து செய்கிறோம். நீங்கள் பச்சரிசி வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அந்த கப்புக்கு ஒரு 5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கஞ்சி தான் பண்ணுறோம், நல்ல தண்ணியாக தான் இருக்கும். அதனால் 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு உங்கள் விருப்பம்தான், தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல சுக்கு மிளகு, அதை சேர்த்துக்கலாம். இது வந்து சுக்கு மிளகு சேர்க்கறதுனால டைஜஷனுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 5 விசில் விட்டு வேக வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்தெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை மறுபடியும் அடுப்பில் கொஞ்சம் வச்சுக்கலாம். இது கூட பனவெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து 1 கப் அளவுக்கு அரிசியும் உளுந்தும் சேர்த்துருக்கோம். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது வந்து ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணால் இப்படி தனியாக திரும்ப வைக்கிறதுக்கு வேண்டான்னா கருப்பட்டியும் ஃபஸ்ட்டே போட்டு வேக வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா அது வேகிற கேப்பில் கருப்பட்டி பாகு காய்ச்சி வச்சுக்கோங்க. பாகு காய்ச்சி அதில் ஊற்றினாலும் பரவாயில்ல, நான் வந்து இப்படி சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த கருப்பட்டி வந்து நல்ல சுத்தமான கருப்பட்டி தான், அதனால தான் நான் வடிகட்டாமல் அப்படியே சேர்க்குறேன் டைரெக்டாக. இப்போ கருப்பட்டி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லா கருப்பட்டியுமே நல்லா கரைஞ்சிடுச்சு. பாருங்கள், இது எந்த கட்டியுமே இல்லை. அவ்வளோதான். நம்ம இந்த டைமில் இறக்கிடலாம். இறக்குறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட உளுந்தங்கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ வந்து சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட உளுந்தங்கஞ்சி வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நல்ல கை கால் எலும்புக்கு நல்லது. குறுக்கு வலி இருக்கிறவங்க இதை அடிக்கடி சாப்பிடலாம். கால் வளைச்சல் இருக்கிறவங்க, எல்லா அயன் சத்து கம்மியாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல இதாக இருக்கும். உடம்பு நல்ல வலு பெறும். குழந்தைங்களுக்கு வந்து இது வாரத்தில் ஒரு டைமாவது செஞ்சு கொடுங்க, நல்ல ஹெல்த்தியாக இருப்பாங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீடுகளில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.